ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். கும்பம் என்று சொல்கிற போது காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம், காற்று ராசி, சனி பகவானுடைய சொந்த வீடு. சனி பகவான் அங்கே ஆளுமையோடு அதிகாரத்தோடு அங்கீகாரத்தோடு இருக்கக்கூடிய அவருடைய சொந்த வீடு கும்பம். கடினமான உழைப்பாளிகள், உண்மையை அதாவது உண்மையான உழைப்பாளர்கள் கும்பராசிக்காரர்கள். சற்று மெதுவாக நகரக்கூடியவர்கள், ஆனால் வேகம், காற்றினுடைய வேகமும் இருக்கும். உழைப்பு என்று சொல்லி சொல்லி வந்துவிட்டால், வேலை என்று சொல்லி வந்துவிட்டால் வெள்ளைக்காரர்களாக இருப்பீர்கள். வேலை செய்வதற்கு, தொழில் செய்வதற்கு, உழைப்பதற்கு தயங்காதவர்கள் கும்பராசிக்காரர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் என்று சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் ஜென்மசனி நிலைகளிலிருந்து விடுபட்டு குருவின் வீட்டில் வக்ரகதியில் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி இன்னும் முழுமையாக முடியவில்லை. ஜென்மச்சனி அமைப்புகள் விலகி இருக்கிறது. இதுவரைக்கும் நடந்த கடினமான கருண கொடூரமான தாக்குதல் இனி இல்லை. அதுவரைக்கும் சந்தோஷம். ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதி அளவில் பதினான்காம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவை நெருங்கி கேதுவோடு வந்து அமர இருக்கிறார். ராகு கேதுக்களின் பிடியிலிருந்து சூரிய பகவான் விடுபட்டு பதினேழாம் தேதி அளவில் எட்டாம் இடத்துல புதனோடு சேர்ந்து அமர இருக்கிறார். கன்னியில் சென்று அமர இருக்கிறார். பதினான்காம் தேதி அளவில் அங்கே புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பெறுகிறார். ஒன்பதாம் இடத்துல பதிமூன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் இடத்துல பதிமூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் அளவில் செவ்வாய் பகவான் குருவின் பார்வையில் வந்து அமர இருக்கிறார். அதாவது கேதுவின் பிடியிலிருந்து சூரியன் விலகுகிறார். சுக்கிர பகவான் கேதுவோடு வந்து சேர்ந்து அமர்கிறார். செவ்வாய் குருவின் பார்வைக்குள் வருகிறார். புதன் பகவான் உச்சமடைகிறார். ஏராளமான மாற்றங்கள் நிறைந்த மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருக்கிறது. என்னென்ன பலன்கள் சொல்லி பார்க்கலாம். ஒன்று, ஐந்து, ஒன்பது, பதினொன்று எல்லாமே குருவின் தொடர்பாலும் அவருடைய பார்வையாலும் அவருடைய இருப்பாலும் சுபத்துவமாக மலர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. அதாவது எப்போது ஒரு மனிதனுடைய திரிகோணங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று, ஐந்து, ஒன்பது, லாபஸ்தானம், பதினோராம் இடம் எல்லாம் வலுவடைகிறதோ இயல்பாகவே அந்த மனிதனுக்கு கடவுளின் கருணை இயல்பாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம்.
அதாவது கடந்த இரண்டரை மூன்று ஆண்டு காலமாக ஜென்மச்சனி காலத்தில் கும்பராசிக்காரர்கள் படாத பாடு, அந்த அளவுக்கு எந்த கெடுதலும் இல்லை. ஆண்டவனை பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறான். என்னதான் இருந்தாலும் ராசிநாதனாக இருந்தாலும் சனி பகவான் ஜென்மச்சனி காலங்கள்ல ஈவிரக்கம் இல்லாமல் கெடுதல்களை செய்துவிட்டு போய்விட்டார். இப்போது ஜென்மச்சனியில் இருந்த கெடுதல்கள் இப்போது இல்லை. அதே நேரத்துல ஆஹா ஓஹோ எல்லாம் நன்றாக நடந்து விட்டது, அற்புதம் அட்டகாசம் அமர்க்களம் என்று சொல்லி எதுவுமே சொல்ல முடியவில்லையே. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. சரி, அது வரைக்கும் பரவாயில்லை. இதுவரைக்கும் நடந்த தீங்கு நீ நடக்க போகுது. அதாவது ஒரு மனிதனுக்கு நன்மை நடக்காவிட்டாலும் பரவாயில்லை, தீமைகள் நடக்காம இருந்தால் பரவாயில்லையே சாமி, அந்த அளவுக்கு ஓகே. ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராஜ யோகாதிபதி கேந்திர கோணாதிபதி சுக்கிர பகவான் மாதத்தினுடைய நடுப்பகுதியில நடுப்பகுதியில கேதுவோடு வந்து சேர்ந்து அமர இருக்கிறார். சூரிய பகவான் எட்டில் மறைகிறார். ஒன்பதாம் இடத்துல இயற்கை அசுபர் செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கிறார். ஆனால் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே சுபத்துவத்தோடு தொடர்பிலும் இருக்கிறது. எட்டாம் இடத்தில் சூரியன் மறைந்தாலும் அங்கே வீடு கொடுத்த புதன் உச்சமாகி இருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடத்தில் சனி அமர்ந்து சூரியன் சனி பார்த்து கொண்டு அங்கே ஒரு கிளாஷ் ஏற்பட்டாலும் புதனுடைய புதனுடைய அந்த உச்சத்தன்மை அனைத்தையும் ஓவர் கம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், அதாவது இயற்கை அசுபர் அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறார். ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார், இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஒரே நேரத்தில் இரண்டு விடயங்களை கையாள போகிறீர்கள். சுபத்துவமும் இருக்கிறது, பாபத்துவமும் இருக்கிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன ஸ்கோர், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இப்போது உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது, அங்கே ஷட்பலம், திக்பலம், திருக்பலம், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய ஜாதகம் நல்ல வலுவாக இருக்கிறதா, நல்ல ஸ்கோர் பண்ணி இருக்கிறதா, இப்போது என்ன தசா புத்திகள் நடந்து கொண்டிருக்கிறது, உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் எப்படி இருக்கிறார்கள், உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் வலிமை இப்போது உங்களுக்கு என்னென்ன நடக்க போகிறது என்பதை தீர்மானிக்க போகிறது. நிறைந்த சுபத்துவமும் இருக்கிறது, அதே நேரத்துல ஈக்குவலான பாவத்துவமும் இருக்கிறது, சமமான பாவத்துவமும் இருக்கிறது. நீங்கள் சற்று விழிப்புணர்வு இல்லாமல் நடந்து கொண்டால் பாவத்துவம் செயல்பட்டு வரும். நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கிற போது ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது, ஒன்று ஐந்து ஒன்பது வலுவடைந்திருக்கிறது, லாபஸ்தானம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நிச்சயமாக இந்த மாதத்தை உங்களுடைய மாதமாக மாற்றிக்கொள்ள முடியும் உங்களுடைய விழிப்புணர்வால, கூடுதல் கவனத்தால. சற்று கவனக்குறைவாக எந்த ஒரு விடயத்தில் நீங்கள் நடந்து கொண்டாலும் சற்று அசௌகரியமான விடயங்களை நீங்களே உருவாக்கி விடுவீர்கள். இந்த தர்ம சங்கடமான இந்த கத்தி நுனியில் நடப்பது போன்ற இந்த சூழ்நிலையை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டு செயல்படுங்கள். எதுவுமே கைமறி போகாது. ஜென்மச்சனி விலகிவிட்டது, ராசியை குரு பார்த்து விட்டது, ஒன்று ஐந்து ஒன்பது வலுவடைந்திருக்கிறது, லாபஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது, தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், எல்லாமே ஓகே. ஆனா இவை அனைத்துமே பாவத்துவத்தோடு சேர்ந்து சுபத்துவமாக இருக்கிறது.
இந்த சூழ்நிலையை நுட்பமாக நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால், அதாவது நன்றும் தீதும் பிறர்தர வாரா, நல்லதோ கெட்டதோ நமக்கு நாங்கள் தான் செய்ய முடியும். இது போன்ற வார்த்தைகள் இப்போது உங்களுக்கு பயன் தரக்கூடியது. நீங்கள் சரியாக பொறுமையாக நிதானமாக துல்லியமாக செயல்படுகிற போது செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுடைய மாதம். நீங்கள் சற்று கவனக்குறைவாக கோவப்பட்டு அவசரப்பட்டு ஏதாவது தீங்கான விஷயங்களை நீங்கள் செய்துவிட்டால் பாபத்துவம் செயல்பட துவங்கிவிடும். சரியாக புரிந்து கொண்டு பொறுமையாக நிதானமாக இறை வழிபாடுகளோடு குலதெய்வத்தை வணங்கிவிட்டு ஒவ்வொரு விடயத்திலும் ஈடுபடுங்க. செப்டம்பர் மாதத்தை கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய மாதமாக மாற்றிக்கொள்ள முடியும். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது, எதுவும் கைமறி போகாது. படித்துக் கொண்ட கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். வித்யாகாரகன் கூட நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார். புதனுடைய துறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆடிட்டிங், அக்கவுண்டிங், கணக்கு வழக்கு, யூடியூப், பேஸ்புக், இணையதளம், மார்க்கெட்டிங், அது மட்டுமில்லை சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், டீச்சிங், பேங்கிங், கம்யூனிகேஷன், டெக்னிக், இது போன்ற எல்லா அமைப்புகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதாவது மாணவர்கள் நல்லபடியாக கல்வி கற்பதற்காக வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் வரும். இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான நல்ல இடமாற்றங்களாக இருக்கும். அதே நேரத்துல ராசி குருவின் பார்வையில் இருக்கிற போது கல்யாண விடயங்கள் அந்த பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிர பகவான் கேதுவோடு சேர இருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டில் சனி அமர்ந்திருக்கிறார். இரண்டு ஏழு எட்டு சுக்கிரன் எல்லாமே அப்படியே சற்று அசௌகரியமான சூழ்நிலைகளில் இருப்பதால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஒன்றுக்கு இரண்டு தடவை பொருத்தங்களை பார்த்து திருமணங்களை பார்த்துக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் திருமணத்தை சற்று தள்ளி வைப்பது நல்லது. அக்டோபர் மாதத்தில் அந்த அதாவது அடுத்தடுத்த மாதங்களுக்கு தள்ளி வைப்பது நல்லது. இது என்னுடைய பணிவான கருத்து. எந்த ஒரு விடயத்திலும் முன்யோசனை இல்லாமல் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் இந்த மாதம் நீங்கள் நிச்சயமாக நல்ல மாதமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். இரண்டாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் கேதுவை கேதுவோடு கன்ஜங்ஷனாக இருக்கிறார். இது போன்ற சூழ்நிலைகள்ல குடும்ப பெண்கள், காதலன் காதலி இது போன்ற அமைப்புகள்ல தேவையில்லாத சூடான விவாதங்களை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தையும் சற்று நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு, அதாவது ஒரு பதிமூன்று பதினான்காம் தேதி வரைக்குமே பரவாயில்லை, சுமாரான பலனாக இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பிற்பகுதியில நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வை செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கிறது. இதைத்தான் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது, எதுவும் கைமுறி போகாது. ஒரு தடவை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை சென்று வணங்கிவிட்டு வாருங்கள், எல்லா நன்மைகளும் நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிக எளிமையான பரிகாரங்களை பரிந்துரைத்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.